ஒன்பது கோளும் திருப்பெருந்துறையில் அருளிய தற்சிறப்பாயிரம். அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம் அதுவே ஆணை எனும் ஓம்கார விளக்கம். சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும் அவனை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். ஆனை முகனை தொழுதால் நவக்கிரகங்களும் மகிழும் நல்லதே நடக்கும் நல்லதே நடக்கும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். சூரியன் முதலாய் ஒன்பது கிரகமும் பலவித குணங்களை கொண்டிருக்கும் எங்கள் கற்பக கருவில் அவை வரும் போது ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும். நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கே கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். சூரிய பகவான் ஒளிமுகம் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பக கருவின் நெற்றியில் மலரும் கதிரவன் தரிசனம் பெற வேண்டும். சூரிய பகவான் ஒளிமுகம் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கே கற்பக கருவின் நெற்றியில் மலரும் கதிரவன் தரிசனம் பெற வேண்டும். இருளை விளக்கி உலகை எழுப்பும் ஞாயிறு அங்கே குடியிருப்பார். அவர் முகத்தனின் நடியவர் மனதில் வெளியாய் வந்து குடியிருப்பார். நவகிரக நாயகன் கணபதியே திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கே கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். திங்கள் பகவான் திருமுகம் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கே கற்பக பெருமான் தொப்புள் குழியில் குளிரும் அவனை தொழ வேண்டும். திங்கள் பகவான் திருமுகம் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பக பெருமான் தொப்புள் குழியில் குளிரும் அவனை தொழ வேண்டும். பாற்கடல் பிறந்த சந்திர பகவான் கணபதி வயிற்றில் பிறந்திருப்பான். எங்கள் கற்பக தானை கண்டவர் தமக்கு தீரா பிணிகளை தீர்த்து வைப்பான். நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். அங்காரகணவன் தங்கும் இடமே கணபதி யாரின் வளத்துடையே. அவன் பொங்கும் முகத்தை காணுதல் வேண்டின் வணங்கிட வேண்டும் கணபதியை. அங்காரகண தங்கும் இடமே கணபதி யாரின் வளத்துடையே. அவன் பொங்கும் முகத்தை காணுதல் வேண்டின் வணங்கிட வேண்டும் கணபதியை. நெருப்பாய் எரியும் செவ்வாய் பகவான் மழையாய் மாறி பொழிந்திடுவான். அவன் பிள்ளையார் பட்டி வணங்கிடுமாந்தர் மனத்திற்கு உறுதியை கொடுத்திடுவான். நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். புத பகவானின் பதமலர் இரண்டும் பிள்ளையார் பட்டியில் தெரிகிறதே. எங்கள் வலம்புரி நாயகன் வலக்கையின் கீழே புதனவன் தரிசனம் கிடைக்கிறதே. புத பகவானின் பதமலர் இரண்டும் பிள்ளையார் பட்டியில் தெரிகிறதே. எங்கள் வலம்புரி நாயகன் வலக்கையின் கீழே புதனவன் தரிசனம் கிடைக்கிறதே. ஞான தேவியின் கணவன் புதனாம் ஞானம் நமக்கு கைகூடும். எங்கள் கற்பக தானின் வழக்கை காண வாக்கு நம் வன்மையும் கை சேரும். நவகிரக நாயகன் கணபதியே அவர் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவர் திருவடி பணிந்தால் துயரில்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கே கற்பகனும் நம் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். குருவின் தரிசனம் பெறுதல் வேண்டின் பிள்ளையார் பட்டி வர வேண்டும். நம் கற்பக பெருமான் உச்சந்தலையில் குடி வந்த குருவை தொழ வேண்டும். குருவின் தரிசனம் பெறுதல் வேண்டின் பிள்ளையார் பட்டி வர வேண்டும். நம் கற்பக பெருமான் உச்சந்தலையில் குடி வந்த குருவை தொழ வேண்டும். ஆலமர் செல்வன் அவனது பார்வை தடைகளை நீக்கி வளம் பெருக்கும். நம் கணபதி சிரத்தை காண்கிற மங்கையர் மங்கல்ய பலமே திடமாகும். நவகிரக நாயகன் கணபதியே அவர் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவர் திருவடி பணிந்தால் துயரில்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கே கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். சுக்கிரன் பார்வை படுதல் வேண்டின் பிள்ளையார் பட்டி வர வேண்டும். எங்கள் இறைவன் கணபதி இடக்கையின் கீழே இருக்கும் அவனை தொழ வேண்டும். சுக்கிரன் பார்வை படுதல் வேண்டின் பிள்ளையார் பட்டி வர வேண்டும். எங்கள் இறைவன் கணபதி இடக்கையின் கீழே இருக்கும் அவனை தொழ வேண்டும். புத்திர பாக்கியம் தருகிற பகவான் சுக்கிரன் அங்கே குடியிருப்பார். அவன் கற்பக கடவுளை கண்டவர் தமக்கு பொன் பொருள் அள்ளி கொடுத்திடுவார். நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். அட்டமச்சனி இரட்டங்கள் தவிர்க்க பிள்ளையார் பட்டி வர வேண்டும். எங்கள் வலம்புரிநாதன் வடக்கை மேலே வாழும் அவரை தொழ வேண்டும். அட்டமச்சனியின் அற்பங்கள் தவிர்க்க பிள்ளையார் பட்டி வர வேண்டும். எங்கள் வலம்புரிநாதன் வடக்கை மேலே வாழும் அவனை தொழ வேண்டும். வாழ்ந்திட வைப்பதும் தவழ்ந்திட வைப்பதும் சனி பகவானின் செயலல்லவா. அந்த கணபதி கரத்தை கண்டவர் தமக்கு சனியின் பார்வை நலமல்லவா. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் குறையும் அவரை தொழ வேண்டும். திருநாகேஸ்வரம் அறியாமாந்தர் பிள்ளையார் பட்டி வரலாமே. எங்கள் கற்பக பகவான் இடக்கை மேலே இருக்கும் ராகுவை தொழலாமே. திருநாகேஸ்வரம் அறியாமாந்தர் பிள்ளையார் பட்டி வரலாமே. எங்கள் கற்பக பகவான் இடக்கை மேலே இருக்கும் ராகுவை தொழலாமே. பிணிகளை தருகிற பகவான் அவனே மருத்துவம் செய்வான் தெரியாதா? ராகுவின் பதத்தை கணபதி கை மேல் கண்டால் நன்மைகள் விளையாதா? நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. கேதுவி தோஷம் போகுதல் வேண்டும் பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கே கற்பக தேவனின் இடத்தொலை மேலே மலரும் கேதுவை தொழ வேண்டும். கேதுவி தோஷம் போகுதல் வேண்டும் பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பக தேவனின் இடத்தொலை மேலே மலரும் கேதுவை தொழ வேண்டும். ஐந்து தலையோடு இணைந்த சுவக்கேது கணபதி தொலையில் கொலுவிருப்பார். அவன் தொடரும் பிணைகளை நடுங்கச் செய்வார். தொழுதார் தொல்லைகள் நீக்கிடுவார். நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே.
நவகிரக நாயகன் கணபதியே, அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். ஓம் கணபதியே நமः.
இப்ப நான் முதல்ல.